ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னொரு 3 எழுத்து மந்திரத்தோடு நான் வந்திருக்கேன். அ my தி, அமைதி. நல்லா இருக்குல்ல கேட்கும்போதே? அமைதிங்கிறத பற்றி பேசணுமா அங்கிள்? நிச்சயமாக பேசணும். அமைதி பற்றி கொஞ்சம் பேசிட்டு, அமைதினா என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அமைதியானதானே அமைதிக்கு மரியாதை. இந்த உலகமே ஒரு அழகான மியூசிக்கில் இயங்குது தெரியுமா? அமைதி நம்ம க்ரியேட் பண்ணணுமா? அமைதி அப்படின்னு ஏதாவது க்ரியேட் பண்ணணுமா? வேண்டாம். உலகத்தில் இருக்கிற அனாவசியமான சத்தங்கள், எரிச்சல்கள், கோபங்கள், கெட்ட கெட்ட வார்த்தைகள், உஷ்ணமான பேச்சு, இது எல்லாத்தையும் நிறுத்திட்டாலே உலகம் அமைதியாயிரும். உண்மைதானே நான் சொல்கிறது? ஒரு வகுப்பறையில் 40 பசங்க இருக்காங்க. 40 பேரும் தனக்கு தோன்றதெல்லாம் பேசினா அந்த வகுப்பறை எப்படி ஆயிடுது? ஒரு வகுப்பறை, அதே 40 பேர் இருக்காங்க, யாருமே பேசலை, அந்த வகுப்பறை எப்படி ஆயிடுது? அப்படித்தான் இந்த பிரபஞ்சமும். இந்த ஹோல் யூனிவர்ஸே ஒரு சைலன்ஸில், ஒரு அழகான மியூசிக்கில் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம பேசி கோபப்பட்டு திட்டி கடுமையான வார்த்தைகள் உறக்க பேசி இந்த அமைதியை கெடுக்கிறோம். நல்லா ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு, பக்கத்தில் காது கிட்ட போய் கத்துனா அவருடைய உடம்பு மனசும் எவ்வளோ பதறும். பதறுமா பதறாதா? அப்படித்தான் நம்ம இந்த உலகத்தை நம்மளோட சத்தத்தால் பதற வைக்கிறோம். நீங்கள் பார்த்துருக்கீங்களா, வீட்டுக்கிட்ட ஏதாவது ஒரு நாய் ராத்திரி கத்தும். கத்தும்ல, எப்படி கத்தும்? லொல் லொல்னு கத்துனா பரவாயில்ல, அப்படின்னு கத்தும். மாடெல்லாம் கத்தும் சில நேரம். அது அழகாக அம்மா அப்படி கத்துனா பரவாயில்ல, மா மான்னு கத்துனா பரவாயில்ல, மா மா அப்படி கத்தும். இன்னொரு தடவை இந்த பூனையெல்லாம் பாருங்கள். பூனை நார்மலாக மியாவ் மியாவ்னு கத்துனா பரவாயில்ல, திடீர்னு மிட் நைட்டோ இல்லை சம்டைம்ஸ் எப்படி கத்தும், குழந்த மாதிரி இப்படிலாம் பண்ணும். இதெல்லாம் கேட்கும்போது நம்ம வயிற்று ஏதோ பிசையுது இல்லை, ஏதோ கஷ்டமாக இருக்குல்ல, நமக்கு மூட் அப்செட் ஆகுது இல்லை. அப்போ நம்ம கத்துறதெல்லாம் எப்படி இருக்கும் வேர்ல்டுக்கு? நம்ம இந்த உலகத்தோட அமைதியை நம்மளோட சத்தங்களால் கெடுக்கவே கூடாது. ஷேக்ஸ்பியர் என்ன தெரியுமா எழுதுறாரு? The earth has its music for those who will listen அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த எர்த்துக்குன்னே ஒரு மியூசிக் இருக்கான். The earth has its music for those who will listen. நம்மளால் கேட்க முடிஞ்சாதான் அந்த இசையை கேட்க முடியுமா?
ஒரு தாளில் பேனா வச்சு எழுதும்போது கூட உடனே கடகடன்னு எழுதுகிறோமா? கொஞ்சம் இந்த பேனா இப்படி இப்படி தட்டுறோம், ஷோல்டரில் இல்லை கன்னத்தில் தட்டிக்கிறோம், நெத்தியில் தட்டிக்கிறோம், தாளில் தட்டுறோம், அப்புறம் தானே எழுதுகிறோம். எழுதுறதுக்கு முன்னாடி கூட ஒரு அமைதி வேணும். கிளாஸில் ஒரு கொஸ்டின் பேப்பர் வாங்கின உடனே, கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனே கட கட கடகடன்னு ஆன்சர் ஷீட்டில் எழுதுகிறோமா? எழுதுறதில்லை. கொஞ்ச நேரம் என்ன சொல்கிறாங்க டீச்சர், தயவு செஞ்சு கொஞ்சம் பேப்பர் வச்சுக்கோங்க, கண்ணை மூடுங்க, படித்ததெல்லாம் வந்திருக்கும்னு நம்புங்க, இப்போ எழுத ஆரம்பிங்கிறாங்க. செயலுங்கிறது உடனே ஃப்ரம் the moment ஆரம்பிக்கிறது இல்லை. செயலுக்கு முன்னாடி ஒரு ஸ்பேஸ் வேணும். பாடுறவங்கள பாட சொன்னால் பாடுறாங்களா? அப்படிலாம் ஏன் பண்ணுறாங்க? தயார்படுது, உடம்பும் மனசும் தயார்படுது. அதுக்காக எந்த செயல் செய்கிறதுக்கு முன்னாடியும் சில கணங்கள், சம் மூமெண்ட்ஸ் கொஞ்சம் சைலன்ஸ் விட்டு பாருங்கள். முக்கியமாக டெசிஷன் எடுக்கும்போது உங்களை ஒருத்தர் கொஸ்டின் கேட்குறாங்க, வரியா வரலையா, எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு ஆன்சர் தான் நம்ம வச்சுருக்கோம், எஸ்ன்னு வச்சுருக்கோம், இல்லை நோன்னு வச்சுருக்கோம். சக்ஸஸ் அண்ட் டிஃபீட் எதை வச்சு தீர்மானிக்கப்படுது? நீங்கள் சொல்கிற எஸ் அண்ட் நோவில் தீர்மானிக்கப்படுது. குடிப்பியா மாட்டியா, தருவியா தரமாட்டியா, பிடிக்குமா பிடிக்காதா, தெரியுமா தெரியாதா, இப்படிலாம் கேட்கும்போது எஸ் நோ அப்படின்னு டக்குன்னு பதட்டமாக சொல்லிடுறோம்ல. எஸ்ஸுக்கும் நோவுக்கும் நடுவில் ஒரு ஆன்சர் இருக்குது. அப்புறம் சொல்லட்டுமா, நாளைக்கு சொல்லட்டுமா, யோசிச்சு சொல்லட்டுமா, கொஞ்சம் டைம் கொடுங்க, இப்படிலாம் நம்ம கேட்கணும். அப்போ அதுக்கு ஒரு அமைதி வேணும். நம்மக்கிட்ட ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டாலோ, நம்மக்கிட்ட ஏதாவது ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ண சொன்னாலோ முதல்ல ஒரு அமைதி வேணும். மைக் வாய்க்கிட்ட வந்த உடனே பாடக்கூடாது. பேட் கையில் கிடச்ச உடனே விளையாடக்கூடாது. பெயிண்டிங்க்கு மெட்டீரியல்ஸ் எல்லாம் கையில் கிடச்சோன்னே பேப்பரில் உடனே கை வைக்கக்கூடாது. எந்த செயல் செய்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு அமைதி வேணும். இந்த அமைதி தான் உங்களை வந்து பேச வைக்கும். சூப்பரில். எந்த அமைதியில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபாலோ பண்ணுறீங்களோ ஒரு விஷயத்தை, அந்த அமைதி தான் உங்களை பற்றி வெளியில் பேச வைக்கும். ஒரு கூட்டத்தில் 10 பேர் இருக்காங்க, ஒருத்தராக ஒரு மீட்டிங்கில் பேசிகிட்டே இருக்காங்க. யார் அட்ராக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க அந்த கூட்டத்தில்? அந்த ஆள் உண்மையாக பேச மாட்டேங்கிறாருங்க, சைலண்ட்டாக இருக்காருப்பா, அவர்கிட்ட ஐடியா கேளுங்கப்பா அப்படிம்பாங்க. அந்த ஆள் தான் விஐபியாக மாறுவார். அமைதியாக இருந்தால் எல்லாமே நமக்கு புரியுமானா நிச்சயமாக புரியும். ஒரு இடத்துல இப்படி உட்காந்துருக்கீங்க, எல்லா சத்தமும் உங்கள் காதில் கேட்குது இல்லை? இல்லை அங்கிள் எல்லா சத்தம் தான் கேட்குதே இப்போவே அப்படிம்பீங்க. நிச்சயமாக எல்லா சத்தமும் கேட்கும். அமைதியாக இருந்தால் கூட எல்லா சத்தமும் கேட்குது. தூரத்தில் ஒரு டாக் கத்துறது, அங்கே ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பெல் அடிக்கிறது, ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டே தானே இருக்கும். ஒரு பஸ்ஸு போகிறது, எல்லாமே தானே கேட்குது அங்கிள். கேட்கும், ஆனால் மொத்தமாக கேட்கும், பண்டில் ஆஃப் சவுண்ட்ஸாக கேட்கும். அமைதியாக இருந்தீங்கன்னா நாய் சத்தம் மட்டும் தனியாக கேட்கும், பெல் சத்தம் மட்டும் தனியாக கேட்கும், பஸ்ஸு மட்டும் தனியாக போகிறது தெரியும், ஒரு லீஃப் அப்படியே அசைஞ்சு தரையில் விழுற சத்தம் அப்படியே கேட்கும், ஒரு வண்டு அது கேட்கும். தூரத்து மரத்தில் அது மட்டும் கேட்கும். ஒரு கரண்டி கிளிங்குன்னு விழுறது கேட்கும். எவ்வளோ அழகு இல்லை? கிளாஸில் மொத்தமாக ஸ்டூடெண்ட்ஸ் கத்திட்டு இருந்தால் டீச்சருக்கு எல்லாரையும் தெரியாது. அமைதியாக இருந்தால் ஒவ்வொரு பொண்ணையும் ஒவ்வொரு பாயும் தெரியும்ல. இதுதான் அதுக்கு மேயர் எக்ஸாம்பிள். அமைதியை வச்சு தான் இங்கே நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. அகெயின் காந்தி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணார், எவ்வளோ போராட்டங்களில் பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக டெய்லி எவ்வளோ மீட்டிங்ஸு, மக்களும் தன்னை புரிஞ்சிக்கணும், பிரிட்டிஷ்காரங்களுக்கும் எதிராக ஏதாவது பண்ணணும், சுதந்திரமும் வாங்கி தரணும், வயசும் ஆச்சு. அவருக்கு எது ஆயுதமாக இருந்தது? கையில் ஒரே ஒரு கம்பு வச்சுருந்தார், அது கூட நடக்கிறதுக்கு தான் வச்சுருந்தார். அவரோட ஆயுதம் என்ன? மௌனம். அடிக்கடி மௌன விரதம் இருப்பார், உண்ணா நோன்பு இருப்பார். உடனே நம்ம என்ன செய்கிறோம்? நானும் மௌனமாக இருக்க போகிறேன், நானும் உண்ணா நோன்பு சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருக்க போகிறேன்ட்டு திடுதிப்புன்னு ஒரு நாள் இருந்துருவோம். மத்தியானமே வயிற்றெல்லாம் பசிக்கும். காலையில் 10 நிமிஷம் பேசாமல் இருப்போம். 15th minute இது பேசலாம் அது பேசலாம்னு உடம்பெல்லாம் பரிதவிக்கும். பார்த்துருக்கீங்களா? சில பேர் அவ்வளோ நேரம் சும்மா இருப்பாங்க. எப்போ தியானத்துக்கு உட்காடுறாங்களோ இப்படி அமைதியாக என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஊருக்கெலாம் சொல்லிட்டு இப்படி உட்காந்துருப்பாங்க. கண்ணை மூடும்போது மூக்கு கிட்ட ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்கும், டொயங். அப்புறம் தொடைக்கிட்ட அப்படியே இப்படி ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்கும் பூச்சி. அப்புறம் தலைக்கு நடுவில் ஐயோ சொரியணும் போல இருக்கே அப்படிம்பாங்க. கையை அசைக்காமலே இருக்க முடியாது. அப்படிலாம் ஏதோ கடிக்குதா பூச்சி? தலையில், தொடையில், மூக்கிலலாம் ஒன்றுமே இருக்காது. தாட் செய்ய விடாது. ஏன்னா அமைதி பழகலை. அமைதி மௌன விரதம்னு போர்டெல்லாம் போட்டு உட்காந்துருவாங்க. அப்போ தான் பேச்செல்லாம் வரும். புதுசு புதுசாக சொல்லலாம், கத்தணும் போல் தோணும், முணுமுணுக்கணும்னு தோணும். ஏன் பழகலை? அப்போ காந்திக்கு எப்படி சாத்தியமாச்சு? 45 டேஸ் இப்படி பேசாமல் சாப்பிடலாம் இருந்திருக்காரு. ஏன்னா திடுதிப்புன்னு காந்தி பண்ணலை. நிறைய பேருக்கு தெரியாது இது. திடுதிப்புன்னு ஜூன் 12லேருந்து 45 நாள் மௌன விரதம் உண்ணாவிரதம் அப்படி சொல்ல மாட்டார். அதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே உணவை குறைச்சிக்கிட்டே வருவார். குடிக்கிற தண்ணி, சாப்பிட்ற சாப்பாடோட அளவெல்லாம் குறைச்சிக்கிட்டே வருவார். எல்லா விசிட்டர்ஸையும் 50 பேரை பார்க்குறாருன்னா 20 பேர், 10 பேர், 5 பேர்னு அப்படியே மாற்றிட்டே வருவார். ஒரு முன்னாடியே 3 மாதத்துக்கு முன்னாடியே பேச்சு, சாப்பாடு, செயல்களை குறைச்சிக்கிட்டே வந்து ஜூன் 12ஆம் தேதி ஆரம்பிப்பார். நீங்கள் ஓடுறதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க ரன்னிங்கெல்லாம். சிலம்பம் சிலம்பம்னு ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? நம்மளுடைய பாரம்பரிய கலை. அதுக்கெல்லாம் நிறைய எனர்ஜி தேவைப்படும், கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் தேவைப்படும். ஜம்ப் பண்ணணும், குறி வைக்கணும், சுற்றணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை மாதம் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் அன்னைக்கு காலையில் நீங்கள் அமைதியாக இருக்கணும். நீங்கள் சிலம்பம், இதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு தோணக்கூடாது. அமைதி தான் பெரிய ஆயுதம். அமைதி ஆயுதம்னு ஏன் சொல்கிறேன்னா, அது எவ்வளோ பெரிய வெற்றி வேணாலும் உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு கொண்டு வந்துடும். இந்த அமைதி பற்றி பேசும்போதெல்லாம் புத்தரை பற்றி நம்ம சொல்லிடுறோம்ல. புத்தர் ஒரு இடத்துக்கு போகும்போது எதிர்க்கு ஒரு ஆள் நின்றுட்டு வழிவிட மாட்டேன் வழிவிட மாட்டேன்னு கோவப்படுத்திகிட்டே இருந்தார். புத்தருக்கு கோவமே வரல. திரும்பவும் இறங்கி போகும்போது அங்கேயும் படிக்கட்டு நின்றுக்கிட்டு வழிவிட மாட்டேன் வழிவிட மாட்டேன்னார். புத்தர் கோச்சிக்காமலே அப்படி அமைதியாக போனார். திரும்ப புத்தர் போட்டில் ஏறும்போது திரும்ப கலாட்டா பண்ணிகிட்டு இருக்கான், போட்டில் இந்த துடுப்பை எடுத்துக்கிட்டு. புத்தர் பேசாமல் அமைதியாக இருக்கார். உடனே அந்த ஆள் கேட்டான், நான் உங்களை இவ்வளோ திட்டுறேன், உங்களை இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுறேன், டக்குன்னு இந்த அமைதியை கலைச்சிட்டு என்கிட்ட பேச வேண்டாமா, கோச்சிக்க வேண்டாமா அப்படின்னு. அதுக்கு புத்தர் என்னமா சொன்னார், அந்த டைம் முடிச்சுட்டு நீ நினைக்கிறது செய்யறதுக்கு நான் உன் அடிமையான்னு கேட்டார். அந்த மௌன விரதெல்லாம் முடிஞ்சு இன்னொரு நாள் அவனை பார்க்கும்போது என்ன சொல்கிறாரு, ஏன் நீங்கள் அன்றைக்கி என்னை கோச்சிக்கலன்னு கேட்டதுக்கு, நீ நினச்சதெல்லாம் செய்கிறதுக்கு நான் உனக்கு அடிமையா, அன்னைக்கு நான் மௌனத்தில் இருந்தேன், நான் அமைதியில் இருந்தேங்கிறாரு. அமைதி மிகப்பெரிய சாதனையாளர்களை உருவாக்கியிருக்கு. எந்த செயல் செய்கிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் அமைதியாக இருந்தே ஆகணும். உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லிடுறேன். ஓகே, தாவோ ஸ்டோரி. தாவோன்னு ஒரு இசம் இருக்குது, ஒரு தன்மை. அதில் டெரிக் லின் சொல்லிட்டு ஒரு அமெரிக்கன் தாவனிஸ்ட் அமெரிக்கன் ஆத்தர் ஒருத்தர். ஓகே, நிறைய சூப்பர் ஸ்டோரிலாம் எழுதியிருக்கார். அவர் எழுதின ஒரு ஸ்டோரி நான் உங்களுக்கு இப்போ சொல்லிடுறேன். ஒரு பெரிய ராஜா. அந்த ராஜாவுக்கு எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக இருந்தது. ராஜானா தெரியுமா, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். தன்னோட நாட்டு மக்கள், தன்னோட அரசாங்கத்துக்கு என்னெல்லாம் செய்யணும், அப்புறம் வார் வந்தால் என்ன செய்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்கும். தலையில் பொலிட்டிக்கலாக நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போ ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஸ்ட் ஆகி என்ன சொல்லுவாங்க, ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் ஆகிட்டார், என்ன செய்யறனே தெரியாமல். அப்போ அவருக்கு ஒரு நாள் தோணுச்சு, நம்ம அமைதியை பற்றி ஒரு விஷயம் ஏதாவது கையில் வச்சுக்கணும் சொல்லிவிட்டு அந்த ஒரு மந்திரியை கூப்பிட்டு, இங்கே வாங்க, ஆக்சுவலாக ஒரு குட் எம்பரர். ஏன் எதுக்கு குட் எம்பரர் சொன்னேன், தனக்கு ஒரு டிஃபெக்ட்னு தெரிஞ்சவொடனே திருத்திக்க ட்ரை பண்ணார், அதனால் குட் எம்பரர். ஓகே, அவர் என்ன பண்ணார், மந்திரியை கூப்பிட்டு, இங்கே வாங்க, உண்மையான அமைதி அப்படிங்கிற டைட்டிலில் எனக்கு பெயிண்டிங்ஸ் வேணும். நான் டெய்லி இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து அந்த புறத்தில் உட்காரும்போது அந்த பெயிண்டிங்கை பார்க்கணும் அப்படின்னாரு. சொன்ன உடனே மந்திரி என்ன செய்வாங்க, அந்த கிங்டமில் இருக்கிற சூப்பர்பான ஓவியர்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணி ஓவியத்தை வரைஞ்சி கொண்டு சொன்னாங்க. 3 ஓவியம் வந்தது. மந்திரி 3ஐயும் பார்த்துட்டு ஒன்று பார்க்குறாரு, ஒரு அழகான பெரிய குளம், சுற்றி மலை, மலைக்கு நடுவில் ஒரு குளம் இருக்குது, சைலண்ட்டாக இருக்குது. ஓகே, தென் அடுத்த ஓவியம், அடுத்த பெயிண்டிங் பார்த்தா பனிமலை. பனிமலைன்னா தெரியும்ல, நல்ல பனியெல்லாம் இருக்கும், ஒயிட்டாக இருக்குது, க்ளவுடியாக இருக்குது, அப்படியே இருக்குது. அதுவும் அப்படியே அமைதியான ஒரு பெயிண்டிங், சந்தோஷம். அடுத்த மூணாவது பெயிண்டிங் பார்க்குறாரு, ஒரு பெரிய ஃபால்ஸ், உஷ்ஷுன்னு விழும்ல ஃபால்ஸு, அந்த ஃபால்ஸு சுற்றி மரங்கள்லாம் இருக்குது. அந்த ஃபால்ஸு வந்து ஒரு பெயிண்டிங்காக இருந்தது. உடனே மந்திரி என்ன பண்ணார், அவர் புத்திசாலி மந்திரி தானே, ஐயோ என்னப்பா கான்செப்டே தப்பாக வரைஞ்சிட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணாவது ஓவியம் வரைஞ்சவரை ரிஜெக்ட் பண்ணி சரி கொண்டு போயிருங்க, இந்த ரெண்டு ஓவியத்துலேயும் ராஜா தான் செலக்ட் பண்ணட்டும் அப்படின்னோடனே ராஜா அங்கேருந்து பார்த்துட்டு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அதையும் கொஞ்சம் கொண்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே மூணு ஊற்று பார்த்துட்டு இந்த ரெண்டு ஓவியர்களை பார்த்துட்டு, உங்கள் ஓவியம் ரொம்ப நல்லா இருக்குது, வேறு எதுக்காக பயன்படுத்திக்கோங்க, பட் உண்மையான அமைதி இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இது உண்மையான இயற்கை காட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சன்மானம் கொடுத்து அனுப்பிட்டார். மந்திரிக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது சைலண்ட்டாக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு சத்தமாக இருக்கிறத எடுத்துட்டாரேன்னு. அப்போ ராஜா சொன்னார், நல்லா கவனிச்சிங்களா, இது நிஜமாவே இது வந்து ஒரு குளந்தான், ஆனால் குளத்துக்கு கீழேயும் நீரோட்டம் இருக்கும், அது இருக்கும், ஏதாவது ஒரு சத்தம் இருக்கும். இது என்னது? பனிமலை. பனிமலை சாதாரணமாக இருக்குமா? பெரிய பெரிய காற்று, பனிக்காற்றுலாம் வரும், அங்கேயும் நிறைய பனிப்புயல்லாம் வரும், அதுக்குள்ளேயும் சத்தம் க்ரியேட் ஆகும். சரி, இதுதான் ஃபால்ஸு, இதுதான் சத்தத்திலே இருக்கே அப்படின்னார் மந்திரி. அதுக்கு ராஜா என்ன தெரியுமா சொன்னார்? பக்கத்தில் பாருங்கள் ஒரு மரம், அதில் பாருங்கள் ஒரு கூடு வரைஞ்சிருக்காரு, அதில் ஒரு சிறு பறவை தூங்குற மாதிரி நல்லா டீப் ஸ்லீப்பில் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காரு. இதுதான் உண்மையான அமைதி. எத்தனை சத்தம், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சிக்கல்கள், உண்மையிலே காலையிலேருந்து இரவு வரைக்கும் என்னென்னலாம் கடினமான டாஸ்க் எனக்கு இருந்தாலும், சத்தமாக என் பக்கத்தில் இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நான் என்னை அமைதியோடு உறங்கணும் அப்படின்னு உணர்த்துது. அமைதி எதுன்னா சத்தமே வேணாம், சத்தமே வேண்டாம், சத்தமே வேண்டான்னு சொல்கிறது இல்லையா. எவ்வளோ சத்தம் இருந்தாலும் நான் அமைதியாக இருக்கணும்னு எனக்கு அது உணர்த்துது. அந்த பறவை மாதிரி ஃபால்ஸ் கிட்ட இருந்தாலும் தூங்கணுங்கிற பாடம் எனக்கு கிடச்சிது. இனிமேல் என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் பாரமாக நினைக்க மாட்டேன். இந்த பறவை மாதிரி என்னோட நேரத்தில் நான் அமைதியாக தூங்குவேன். இந்த அமைதி தான் உண்மையான அமைதின்னு சொல்லிட்டு அந்த ஓவியத்துக்கு பரிசு கொடுத்தார். புரிஞ்சுதா? நீங்கள் என்ன செய்யணும்? அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருக்கணும்னா செயல் செய்யக்கூடாதான்னு கிடையாது. செயலுக்கு முன்னாடியும் அமைதி இருக்கணும், செயலுக்கு பின்னாடியும் அமைதி இருக்கணும். ஓகே, தூங்குறீங்களா? தூக்கமே ஒரு அழகான அமைதி இல்லை? சரி, அதில் நீங்கள் ஈடுபடுங்க, நான் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். Good night, love you.